வணக்கம் Mangai Textiles. இன்னைக்கு Mangai Textilesல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஆஃபர் சாரி தான். நேற்று நிறைய நம்ம 4 சாரி 1000 ரூபாய் நிறைய ஆஃபர் போட்டிருந்தோம். நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க. இருக்கிற சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு சூப்பராக 4 சாரி 1000 ரூபாயிலிருந்து 3 சாரி 1000 ரூபாய் வரைக்கும் இன்னைக்கு நம்ம பார்த்துடலாம். உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். வாங்க கலெக்ஷன் பார்க்கலாம். 4 சாரி 1000 ரூபாயில நம்ம பார்க்கறது கிரேப் சில்க் சாரி. இதில் ஓப்பன் வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். லிங்க் உங்களுக்கு நான் பின் பண்றேன், நீங்க பாருங்க. கிரேப் சில்க் சாரி 4 சாரி 1000 ரூபாயில உங்களுக்கு வந்துருதுங்க. இந்த சாரீஸ் எல்லாமே 4 சாரி 1000 ரூபாய். உங்களுக்கு சாரீஸ் பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்கறது எல்லாமே கிரேப் சில்க் சாரி. என்ன மேம் கிரேப் சில்க் சாரி மட்டும் காட்டுறீங்கன்னு கேட்டீங்கன்னா வெயிட் பண்ணிட்டே இருங்க. சிந்தட்டிக் சாரி இருக்கு, அப்புறமா காட்டன் சாரி இருக்கு, அதுவும் நான் காட்டுறேன். 4 சாரி 1000 ரூபாயில நாலுமே நீங்க கிரேப் எடுக்கலாம் எடுத்துக்கலாம், நாலுமே நீங்க காட்டன் சாரி எடுக்கிறதுனால எடுத்துக்கலாம். ஸோ நான் எல்லா சாரியும் காமிச்சிடறேன். மிக்ஸ் பண்ணி எடுக்கிறதுனால நீங்க எடுத்துக்கலாம். 4 சாரி 1000 ரூபாயில அடி தூள் ஆஃபர் இல்லைங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. 4 சாரி 1000 ரூபாய். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே கிரேப் சில்க் சாரி. இப்போ பார்க்கறது வெரைட்டி ஃபேப்ரிக். இது எல்லாமே ரொம்ப சூப்பரான ஒரு பிளாக்பெரி ஃபேப்ரிக். இதுவும் உங்களுக்கு 4 சாரி 1000 ரூபாயில வந்துருது. சாரி ரொம்ப சூப்பராக இருக்கு. ஓப்பன் வீடியோஸ் நான் நிறைய போட்டிருக்கேன். உங்களுக்கு லிங்க் வீடியோவில் பின் பண்றேன், நீங்க பாருங்க. 4 சாரி 1000 ரூபாயில இந்த சாரீஸும் உங்களுக்கு வந்துருது. அடுத்தது நம்ம பார்க்க போறது காட்டன் சாரி. அடுத்தது நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா லினன் சாரி. லினன் வேணாலும் நீங்க மிக்ஸ் பண்ணி ஒரு கிரேப்ஸ்ல ஒரு ஃபேன்சி சாரி, ஒரு லினன் சாரி, இந்த மாதிரி கூட நீங்க மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இது எல்லாமே பியூர் லினன் காட்டன் சாரி. இது காதி காட்டன் சாரி மேம், இது லினன் சாரி. ஸோ இந்த சாரி எல்லாமே நம்ம 4 சாரி 1000 ரூபாயில் ஆஃபர் வந்துருது. பிடிச்சிருக்கு அப்படின்னா டக்குனு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிடுங்க, கீழே வாட்ஸ்அப் நம்பருக்கு. இந்த சாரி எல்லாமே 4 சாரி 1000 ரூபாயில ஆஃபர் வந்துருது. ஸ்டாக் உள்ள வரை மட்டுமே இருக்கிற சாரீஸ் எல்லாம் நான் உங்களுக்கு அப்படியே வீடியோ காமிச்சிட்டேன். ஸோ பிடிச்சிருக்கு அப்படின்னா டக்குனு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரி எல்லாம் சித்தார்த் பிரீமியம் சாரி. இதுல பாத்தீங்கன்னா நேற்று நிறைய போட்டிருந்தேன். இப்போ 3 சாரி தான் இருக்கு. ஆமா, 3 சாரி தான் இருக்கு. 4 சாரி 1000 ரூபாயில சூப்பரான சித்தார்த் பிரீமியம் சாரீஸ்ல கலர்ஸ் அண்ட் வந்து சாப்பால ஒன்று. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு orange with mild green colour. அடுத்தது நம்ம பார்க்க போறது என்ன சாரின்னு பார்த்தீங்கன்னா 3 சாரி 1000 ரூபாய்க்கு வேற லெவலில் இருக்கு. வாங்க பார்த்தலாம். இந்த சாரி எல்லாமே 4 சாரி 1000 ரூபாய் இதோட ஸ்டாப் ஆகுது. ஸோ உங்களுக்கு இதுல ஏதாவது பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குற சாரி எல்லாமே 3 சாரி 1000 ரூபாயில பியூர் காதி லினன். இன்னைக்கு ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற சாரி. டிசைன்ஸும் சூப்பர். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா super premium cotton saree and வந்து சிந்தட்டிக் சாரி தான். இப்போ பார்க்கறது ப்ரோசா சாரி. இதுவும் உங்களுக்கு 3 சாரியில வந்துருது மேம். இந்த 3 சாரி நீங்க ப்ரோசாவை எடுக்கிறதா இருந்தா கூட எடுத்துக்கலாம், இல்ல நீங்க மிக்ஸ் பண்ணி எடுக்கிறதா எடுத்துக்கலாம். நான் அடுத்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் காட்டுறேன். அது மட்டும் இல்ல, சூப்பரான கலெக்ஷன்ஸ் இருக்கு. ப்ரோசா காட்டன் சாரி இதுவும் இதுவும் இதெல்லாம் சேர்த்து 3 சாரி 1000 ரூபாய்க்கு உங்களுக்கு நம்ம கொடுத்துறோம். ஸோ ப்ரோசா சாரி வேண்டாம் மேம், வேற ஏதாவது கலெக்ஷன் காட்டுங்கன்னா காட்டுறேன். இது எல்லாமே ப்ரோசா சாரி. உங்களுக்கு ஏதாவது கலர் பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து கலர்ஸ் காட்டும் போது அதுல இருந்து நீங்க எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்ப பாக்குறது மக்கா சில்க். இதுவும் உங்களுக்கு 3 சாரி 1000 ரூபாயில வந்துடும். இதுல ஒரு சாரி எடுத்துக்கலாம், ப்ரோசால எடுத்துக்கலாம், இல்ல காட்டன் சாரியில எடுத்துக்கலாம். வெயிட் பண்ணுங்க, நிறைய இருக்கு, நான் காட்டுறேன். இந்த சாரி மக்கா சில்க். இதெல்லாம் நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். வீடியோ நான் உங்களுக்கு பின் பண்றேன், நீங்க பாத்துக்கோங்க. இது உங்களுக்கு 3 சாரி 1000 ரூபாயில வந்துருது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கிற சாரியெல்லாம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துருங்க. 3 சாரி 1000 ரூபாய். அடி தூள் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். மக்கா சில்க்ல 3 சாரி 1000 ரூபாய் மேம். செம்மையா இருக்கு சாரி. கலர்ஸ், அடுத்த கலர் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. இது மக்கா சில்க். இது பாத்தீங்கன்னா டோலால என்ன ஃபேப்ரிக் மேம்? டோலா டசர் ஃபேப்ரிக்கிங் மேம். இது செம்மையா இருக்கு ஃபேப்ரிக். இதுவும் உங்களுக்கு 3 சாரி 1000 ரூபாய் வந்துருது. இந்த கலர்ஸ் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுல வந்து ஒரு 3 பீசஸ் மட்டும் தான் இருக்கு. ஸோ இதுலயே நீங்க 3 வேணாலும் எடுத்துக்கலாம். நான் 3 சாரி 1000 ரூபாய்க்குல சான்ஸே இல்லை. எல்லாமே 500 சாரீஸ் தான். 3 சாரி 1000 ரூபாய்க்கு ஆஃபர் போயிட்டு இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது வேற லெவல்ல இருக்கு, வாங்க பார்த்தலாம். அடுத்தது நம்ம பார்க்கறது ஆர்னி சில்க் மேம். இந்த சாரி வந்து வேற லெவல்ல போயிட்டு இருந்த சாரி. 3 சாரி 1000 ரூபாயில ஆர்னி சில்க் வந்துருது. நீங்க ஒரு காட்டன் சாரி, ஒரு மக்கா சில்க்கு, ஒரு ஆர்னி சில்க்கு, ஒரு சிந்தட்டிக் சாரி, இல்லாட்டி ஃபேன்சி சாரி எது வேணாலும் எடுத்துக்கலாம். 3 சாரியா எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய் மட்டும்தான். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிருங்க. ஆர்னி சில்க்ல சான்ஸே எல்லாமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஆர்னி சில்க்கு உங்களுக்கு 3 சாரி 1000 ரூபாயில வந்துருது. நீங்க மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். எனக்கு இந்த சாரீஸ் ஒன்று அந்த சாரீஸ் ஒன்று எடுத்துக்கலாம். சூப்பரா ஒர்க் எல்லாம் பண்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆஃபர்ல நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான இந்த ஆரணி சாரியும் உங்களுக்கு 3 சாரி 1000 ரூபாயில வந்துருது. இப்போ நம்ம பார்க்குற சாரி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சில்வர் கம்பி டிசைன் சாரீஸ் தான். அது மட்டும் இல்லை, இப்போ பார்க்குற சாரி எல்லாம் ப்ரீமியமான சாரி, ஃபேன்சி சாரி. இதுவும் உங்களுக்கு 3 சாரி 1000 ரூபாயில வந்துருது. ஸோ கலர்ஸ் எல்லாம் உங்களுக்கு நான் அப்படி அப்படியே காட்டுறேன். இதில் ஓப்பன் வீடியோலாம் நான் நல்லா போட்டிருக்கேன். நீங்கள் நான் புதுசாக நம்ம சேனலை பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ளே போயிட்டு பாருங்க. நிறைய நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இந்த சாரி உங்களுக்கு 3 சாரி 1000 ரூபாயில வந்துருது. பிடிச்சிருக்குன்னா டக்கு டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. கலர் டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பருங்க. 3 சாரி 1000 ரூபாயில அடி தூள் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்ததா 7 சான்ஸே இல்லை மேம். இந்த சாரி எல்லாம் நல்லாவே ஒரு ஆஃபர்ல கொடுக்குறோம். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 3 சாரியா எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய் மட்டும்தான். 4 சாரியில இருந்து 3 சாரி வரைக்கும் நம்ம ஆஃபர்ஸ் கொடுத்துருக்கோம். செம்ம சான்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. 3 சாரி 1000 ரூபாய் அடி தூள் ஆஃபர். ஸோ பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. நிறைய வெரைட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாக் ரங்கோலி செமையான ஃபேப்ரிக். இது எல்லாமே உங்களுக்கு 3 சாரியில வந்திருக்கு. பிடிச்சிருக்கிற சாரியை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. கலர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பர் மேம். பாருங்க, சூப்பரான சாரி. 3 சாரி 1000 ரூபாய். இதெல்லாம் ப்ரீமியமான சாரி. ஒன்று ஒன்று சாரி இருக்கிறதுனால மட்டுமே நம்ம ஆஃபர் கொடுக்குறோம். ஸோ இந்த ஆஃபர்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இருக்கா லைக் போடுங்க. புதுசாக பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.